வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரீஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் செகண்ட் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரிஜினல் டயருங்க ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கு பேக் டயர் பாத்தீங்கன்னா பதினாலு சைஸ் டயர் போட்டிருக்காங்க ஒரு முப்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர ஓடின வண்டி தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குது டிஎன் ஐம்பத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாதுங்க புக்கு பார்த்தீங்கன்னா கையில் இருக்குது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபோவுட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரீஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்